வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வேலை வாய்ப்பில் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் ஒரு 115 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள், அந்த 115 நிறுவனத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னென்ன சம்பளத்தில் என்னென்ன ஏரியாவில் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வருது. மொத்தமாக ப்ரொடக்ஷன் இன்சார்ஜில் ஒரு 11 வேலை வாய்ப்பு இருக்குது. ஜூனியர் மெர்ச்சன்டைசரில் 10 வேலை வாய்ப்பு இருக்குது. Quality controller, merchandiser, fabric follow up, ironing master, production follow up, accountant male, cutting incharge, production manager, printing embroidery follow up, line QC, line supervisor, mail communication, marketing, overlock tailor, catalogue tailor, textile designer, sample incharge, senior merchandiser, admin manager, electrician, knitting foreman, knitting machine operator, lab technician, finishing incharge, ஹெல்ப்பர்னு அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா Aditya export printing embroidery follow up கேட்குறாங்க. சந்திராபுரத்தில் 29,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. Aditya export printing embroidery follow up. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆதித்யா எக்ஸ்போர்ட்லேயே ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் இருக்கு. 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 3 to 4 வருஷம் கேட்குறாங்க. அடுத்து லைன் QC இருக்கு. 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 1லேருந்து 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இது எல்லாமே ஆதித்யா எக்ஸ்போர்ட்ல சந்திராபுரத்தில் இன்னைக்கு இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்து ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்குது அதே நிறுவனத்தில். Printing embroidery follow up, production follow up, line QC, fabric ஃபாலோஅப்க்கெல்லாம் மொத்தமாக 20 நபர்களுக்கு மேலே ஆட்கள் தேவை இருக்கு. வேலை வாய்ப்பு இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. ஃபேப்ரிக் ஃபாலோஅப்பில் 3 பேர், பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப்பில் 2 பேர், லைன் QCயில் 4 பேர்னு இன்டர்வியூ நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, பிரில்லியன்ட் ரோல் ஃபியூசிங். இந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நீங்கள் கார்மெண்ட் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, ஆனால் மார்க்கெட்டிங் லைனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். தாராபுரம் ரோட்லேயே 60 ரோடு GH கிட்ட பிரில்லியன்ட் ரோல் ஃபியூசிங் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. அடுத்த நிறுவனம் ஸ்பர்டன் அப்பேரல் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. 27,000 சம்பளம். மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, 36,000 சம்பளம். இது வந்து ஸ்பர்டன் அப்பேரல்ல வெள்ளியங்காட்டில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, அதே நிறுவனத்தில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 34,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Production incharge 50 seat unit cutting to packing follow பண்ணிக்கிற மாதிரி ப்ரொடக்ஷனில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க 4 to 5 வருஷம் இருந்தால் போதும். 50 சீட் யூனிட்டை பார்த்துக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம்.
அடுத்து எஸ்எஸ் பிரிண்டர்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர், ஸ்ரீ செந்தூர் நிட்டிங்ல நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டரு, ஜீவன் பிரின்ஸ்ல அட்மின் மேனேஜர், காருண்யா நெட்வேர்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், ஸ்ரீ சக்ரால கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், வெள்ளியங்காட்டில் இருக்குது ஸ்ரீ சக்ரா. அடுத்து ஃபேஷன் கிளாத்திங் கம்பெனியில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர், காங்கி ரோடு ராக்கியாபாளையம், யுவராணி டெக்ஸ்டைலில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், என்ஜேஜி கிரியேஷனில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், ரூபா அன்கோல எலக்ட்ரீஷியன், ஸ்ரீ சக்ரால செக்யூரிட்டி. எக்கச்சக்கமான செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. தங்குற இடத்தோட கால் பண்ணுங்க. இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஃபோன்லேயே இன்டர்வியூ செய்யப்படும். நீங்கள் 2 நாளில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸில் இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், ரூபா அன்கோல மெர்ச்சன்டைசர், குவாலிட்டி கண்ட்ரோலர், டெக்ஸ்ட் இந்தியா பிரைவேட் லிமிடெட்ல finishing incharge, quality controller, production incharge எல்லாம் இருக்கு. வார்சா இன்டர்நேஷனல் அயனிங் மாஸ்டர், அயனிங் கான்ட்ராக்டர், எக்கச்சக்கமான கான்ட்ராக்டர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு தாராபுரம் ரோடு ஷெரீஃப் காலனியில் அயனிங் கான்ட்ராக்டர் இருக்குது. டீமாக வந்தீங்கன்னா கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம். வார்சா இன்டர்நேஷனல் கால் பண்ணுங்க, உடனே கம்பெனி நம்பர் தருவாங்க. நேரில் போய் பார்த்து பீஸை பார்த்து ரேட்டை பேசி ஃபைனல் பண்ணிட்டு நீங்கள் அயனிங் கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம். 10 பேத்துக்கு மேலே அந்த நிறுவனத்தில் 10 பேர் இருக்கிற அயனிங் கான்ட்ராக்டருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாஸ் பேபி எக்ஸ்போர்ட்ல e commerce executive, top light பிராண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அஸ்தரி ஸ்டோர்ஸு, டிரைவர் பேட்ச் இருக்கு. ராஸ்பி கிளாத்திங்கில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. வார்சா இன்டர்நேஷனலில் அயனிங் மாஸ்டர் சொல்லிட்டேன். லைன் சூப்பர்வைசர் இருக்கு, கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு. சாக் எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு. மோனிகா டெக்ஸ்டைலில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்கு. ஜோ பேட்டன்கிற நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு. அரவிந்த் நிட்வேர்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. ஸ்ரீ சக்கரால மார்க்கெட்டிங் இருக்கு. ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ல டிரைவர் ஹெவி இருக்கு. எக்கச்சக்கமான டிரைவர் வேலை வாய்ப்பு இருக்கு. கால் பண்ணுங்க. 2 நாட்கள்ல நீங்க எதிர்பார்க்குற சம்பளத்துல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ்ல மெயில் கம்யூனிகேஷன் இருக்கு. எம்ஆர்கே அப்பரல்ல ஃபேப்ரிக் ஃபாலோ, சிவ சித் பேக்ஸ்ல மார்க்கெட்டிங், சித்து எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. இவேப் டெக்னாலஜி சர்வீஸ் இன்ஜினியர் இருக்கு. 29,000 சம்பளம். அம்மன் நிட்ஸ்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு. ஏஜிஆர் எக்ஸ்போர்ட்ல லைன் சூப்பர்வைசர் இருக்கு. ஸ்டார் இன்னோவேஷன்ல செக்கர் இருக்கு. Silver hill knits quality controller இருக்கு. தி ஐகான்ல அக்கௌண்டன்ட் இருக்கு. டூ வே கிளாத்திங்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிற நிறுவனம் எல்லாம் சைடில் வந்துகிட்டு இருக்கு. கம்பெனி நம்பர் பார்த்துருப்பீங்க. கால் பண்ணுங்க. 2 நாட்கள் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் 10-15 வேலை வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். தினமும் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 பேர் ப்ராப்பராக இன்டர்வியூ அட்டன் பண்ணி ப்ராப்பராக ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு உங்கள் ஸ்டேட்டஸ் சொல்லாமல் இருக்கீங்க. உங்கள் ஸ்டேட்டஸ் சொன்னா தான் அடுத்தடுத்த டீட்டெயில் கேட்டு நீங்கள் மிக விரைவாக அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.